ஸோ நிறைய பேர் எங்கிட்ட கேட்டீங்க, அன்ரிஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து நம்ம ஒரு லேண்டை போய் வாங்குறது சேஃப்டி இல்லைன்னு சொன்னீங்கன்னு சொன்னீங்களே, ஸோ அதவே எப்படி சேஃப்டி ஆக்குறதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்ல போகிறேன். முதல்ல வந்து அன்ரிஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட் சேஃப்டி இல்லைன்னு சொல்கிறீங்க, இப்போ சேஃப்டி இருக்குன்னு சொல்கிறீங்க, என்ன தான் சொல்கிறீங்க எங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரு ஐடியா நான் சொல்கிறேன். ஸோ ஒரு லேண்டை போய் பேசுறீங்க, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்குறீங்க, ஆனால் நான் வந்து கையில் கேஷ் கொடுக்குறேன், அதுக்கு வந்து எனக்கு சேஃப்டி இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டில் கொடுங்க. கைட்லைன் வேல்யூக்கு வந்து பேசுகிறீங்களே அமௌண்ட்டு, ஒரு ஏழு லட்சமோ பத்து லட்சமோ அந்த டாக்குமெண்ட்டில் வேல்யூ இருக்கும், அந்த அமௌண்ட்டை அக்கௌண்ட்டில் ஆர்டிஜிஎஸ் பண்ணுங்க. அதை வச்சு ஒரு மூணு மாதத்துக்கு அக்ரிமெண்ட் போடுங்க. ஆனால் நான் அக்ரிமெண்ட்டுக்கெல்லாம் யாரையும் கூட்டிகிட்டு வர மாட்டேன், அது ரெண்டாவது விஷயம். அந்த விஷயமெல்லாம் என்கிட்ட நடக்காது. ஏன்னா மூணு மாதம் கழிச்சு எப்படி வேணாலும் மாறலாம். நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் தனியாக போய் என்ன இல்லாமல் வேறு ஏதாவது போய் லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதை தனியாக பண்ணிக்கோங்க. கொடுக்கக்கூடிய பேமெண்ட் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் கொடுத்துக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேனே தவிர எங்கிட்ட வர எல்லாத்துக்குமே வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கையில் பணம் இருக்குதா வாங்க, என்ன ப்ராப்பர்ட்டி இருக்கோ அப்போதைக்கு.